சந்தோஷமான செய்தியை இக்கணமே உனக்கு தெரிவித்தே ஆக வேண்டும் என்றுதான் வந்தேன். எதற்காக நீ கவலைப்படுகின்றாய் என்று எனக்கு புரியவில்லை. முருகனின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, பிறகு எதற்காக கவலை? கவலையை விட்டொழித்து விடு. உன் மனதில் ஏங்கிக் கொண்டிருந்த அந்த நல்ல விஷயத்தை என் கரம் நிறைய இப்பொழுது மகிழ்வோடு தான் எடுத்து வந்திருக்கின்றேன். உன்னை கஷ்டப்படுத்தி அந்த ஒரு விஷயம், உன்னை கலங்கடித்த அந்த ஒரு விஷயம், எதற்காக இப்படி நடந்தது என்று கேள்வி எழுப்பி அந்த ஒரு விஷயம் அதிசயத்தை சற்று நேரத்தில் காணும். விதி உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் விளையாடினாலும் அந்த விதியை மாற்றும் சக்தியை கொண்ட நான் உன்னை கதிகலங்க வைத்த அந்த விஷயங்களிலிருந்து உன்னை இப்பொழுது காப்பாற்றி இன்பத்தின் பக்கம் கைகோர்த்து அழைத்து வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையாகிய நீ எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் அந்த சிரமங்களை எல்லாம் என் வேல் கொண்டு அழித்து அந்த சிரமத்தில் இருந்து உன்னை காப்பாற்றி மனதை இன்பமாக மாற்றி உன்னை வாழ வைக்க விரும்பினேன். அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள அத்தனை வழிகளையும் செய்தும் இருக்கின்றேன். உன்னுடைய மந்திர ஜபத்தினால் என்னுடைய முழு மனதுமே மெய்சிலிர்த்திருக்கின்றது. என் மீது நீ காட்டும் அன்பும் பக்தியும் பாசமும் எனக்கு மிகவும் பிடித்து போய் இருப்பதால் பலவிதமான நன்மைகளை உன் வாழ்க்கை இப்பொழுது காணும். நீ நீண்ட நாளாக கொண்டிருந்த அந்த வலி மாயமாகும். உன் மனவேதனை மாயமாகும். வேதனைக்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாம் மாற்றத்தை காண்பார்கள். எந்த விஷயத்தில் மாற்றத்தை கொண்டு வந்தால் உன் வாழ்க்கை முழு இன்பத்தை பயனை பெறுமோ அந்த விஷயத்தில் தானாகவே அற்புத மாற்றம், அதிசய மாற்றம் நிகழும். பேரின்பத்தை நீ ஒரே நாளில் அனுபவிக்கக்கூடிய மனநிலைக்கு வந்து விடுவாய். சில விஷயங்களில் உணர்வுகளற்ற நிலை இருந்தது. மீண்டும் மீண்டும் சோகத்தை அனுபவித்து இன்பத்தை காண மாட்டோம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது அது முழு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மாறிவிட்டது. சில நேரங்களில் சோதனை நம்மை தள்ளுகின்றது. அந்த நேரத்தில் தான் நாம் வலிமையானவராக உறுதியானவராக இருக்க வேண்டும். யாருடைய வாழ்வும் சோதனைகளே இல்லாமல் இங்கு எளிதாக இருந்து விடுவது இல்லை. இப்பொழுது பெரிய வெற்றியை பெரிய மகிழ்ச்சியை கொண்டு இருப்பவர்கள் எல்லோருமே ஒரு காலகட்டத்தில் சோதனையால் முன்னும் பின்னும் அலக்கழிக்கப்பட்டவர்கள் தானே. அத்தனை சோதனைகளையும் பாடமாக ஏற்றுக்கொண்டு பக்குவம் அடைந்து அதையெல்லாம் கடந்து வந்துதானே இப்பொழுது சந்தோஷமாக வாழ்கின்றார்கள். அது போலத்தான் இப்பொழுது நீ சோதனைகளால் முன்னும் பின்னும் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற. ஆனால் இந்த முருகனுடைய அருட்பார்வையும் ஆசிகளும் உனக்கு முழுமையாக இருப்பதால் அந்த அலைக்கழிப்பு தடுக்கப்பட்டு என் ஆசிர்வாதம் பெற்று சோதனைகளிலிருந்து மீண்டு வந்து அந்த வெற்றியை இப்பொழுது நீ பெறக்கூடிய தருணத்தில் வந்து நிற்கின்றாய். உன் வாழ்க்கை அதிசயங்களால் நிரம்பும். முடியாது என்று நீ நினைத்த காரியம் திடீரென ஒரு நல்ல முடிவை எட்டும். அதுதான் அதிசயத்தின் வெளிப்பாடு.
தனக்காக மட்டும் இல்லாமல் நீ பிறருக்காகவும் வாழ்கின்றாய் பார்த்தாயா, அந்த இடத்தில்தான் உன் வாழ்க்கையின் அர்த்தம் முழுமை அடைகின்றது. அன்போடு இருக்கின்றாய், கருணையோடு திகழ்கின்றாய், தர்மமும் செய்கின்றாய். இவை அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையை ஒளியாக்கக்கூடிய விஷயங்கள். அத்தனை ஒளியையும் நீ பிரகாசமாகவே பெற்றிருக்கின்றாய். இருள் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருந்தால் ஒளி வரும் என்பதுதானே நம்பிக்கை. தெய்வத்தின் அருள் உன் மீது சாய்ந்துதான் இப்பொழுது அழகாக அந்த பக்தியின் வெளிப்பாடாக உன்னிடமிருந்து வெளிப்பட்டு உன் வாழ்க்கை அதிசயத்தால் நிரம்பும் நிலையை பெற்றிருக்கின்றது. சோதனை வந்தால் கூட நின்று போராடுகின்ற அந்த வலிமைதான் துணிச்சல் என்பது. பிறரை அன்போடு பார்த்து உதவும் இதயத்தை கொண்டு அதே துணிச்சலோடு பக்தியோடு நம்பிக்கையோடு நல்ல காரியங்களையும் செய்து உன் வாழ்க்கையை நீ இப்பொழுது ஆரோக்கியப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். பெருமை இல்லாத மனம் உன்னிடம் இருக்கின்றது. இது நான் மட்டும் செய்ததல்ல, தெய்வத்தின் அருளால் தான் என்ற உணர்வுதான் உன்னை இனி உயர்த்தி வாழ வைக்கும்.